குர்ஆன் துஆ கேட்டா என்ன செய்யும்? போ. ஆனால் எது போகாது? அப்படிதான் சொல்லி தந்திருக்காங்க, அப்படிதான் சொல்லி தந்து வச்சிருக்காங்க. குர்ஆன் எல்லாம் ஓதினா போகாது, துஆ கேட்டா இஸ்திஃபார் செஞ்சா போகும். அது அப்படியே நடந்துச்சு படத்துல. தண்ட தண்ட கொள்கைக்கேற்ற மாதிரி குர்ஆனை ஹதீஸ் அப்படியே வளைக்கிற, அவ்வளவுதான். போகாத ஒன்றே ஒன்று தான் ஈமான் மட்டும்தான் போகாது. என்ன போகாது? எந்த ஈமான எந்த வாப்பா கொடுக்கல. இன்றைக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது, ஆ இவரை பற்றி, சரி ஓகே, உடனே நம்பியாச்சு. நம்பி என்ன செய்யறது தெரியுமா? நல்லா இருந்த கல்பு ஆகுது. இப்போ ஒத்தனை ஒத்தனை விழுத்தாட்டணும்டா அவனை பற்றி மோசமாக கதைக்கிறது. அல்லாஹ் இந்த கில்ல தந்துராதே என்று எழுபத்தி ஓராவது எழுபத்தி ரெண்டாவது எழுபத்தி மூணாவது துவா போதுமே. ரப்பனா ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. رَبَّنَا عَلَيْكَ تَوَكَّلْنَا وَإِلَيْكَ أَنَبْنَا وَإِلَيْكَ الْمَصِيرُ. رَبَّنَا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. எழுபத்தி ஓராவது துவா என்ன துவா என்றா, இது சூரத்துல் ஹஷ்ர்ல வரக்கூடிய ஒரு துவா. சூரத்துல் ஹஷ்ர் என்பது இதற்கு இன்னொரு பெயர் இருக்குது, சூரா பனி நதீர். மதீனாவில் வாழ்ந்த மூன்று யூத கபீலாக்கள் இருந்தாங்க மதீனாவில். முதலாவது பனு குரைதா, இரண்டாவது பனு கைனுகா, மூன்றாவது பனு நதீர். இந்த மூன்று கூட்டமும் இந்த மூன்று கூட்டமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு துரோகம் செஞ்சாங்க. மூணு கூட்டமும் நபி அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க? துரோகம். மன்னிக்கத்தான் வேணும், ஆனால் துரோகிகளை மன்னிக்க கூடாது. துரோகியல் விஷயத்துல கவனம். இன்றைக்கு எங்களுக்கு மடத்தனம் கூடினதால் எல்லாரையும் மன்னிச்சு விடுறது. எங்களுக்கு மடத்தனம் கூட தானே, மன்னிக்காட்டி இல்லை, துரோகியில கவனமாக இருக்கும்.
இந்த சூரத்து ஹஷ்ரை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் துரோகிக்கு என்ன செய்யணும், துரோகிக்கு என்ன செய்யணும்ங்கிறது சூரத்துல் ஹஷ்ர்ல உங்களுக்கு விளங்கும். இதுல மதீனாவுல வாழ்ந்த பனு நதீர நபி அவங்க மதீனா விட்டு நாடு கடத்தினாங்க. ஓ எல்லாரும் போ, ஒத்தனும் இருக்கையில உள்ளு. ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல்லில் ஆலமீனா இல்லையா? இரக்கம் உள்ளவங்களா இல்லையா? எந்த அளவுக்குண்டா ஒரு ஒட்டகத்துல சாமான் தூக்குற அளவு தான் தூக்கலாம், அதுக்கு மேல எடுக்கல சாமான். எல்லாரையும் மதீனா விட்டு வெளியேற்றினாங்க, போங்க வெளியே. ஏன்? ஏனெண்டா இவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, இஸ்லாத்தை படிச்சு தரவாங்க யா ரசூலல்லாஹ்ன்னு கூப்பிட்டாங்க. நபி அவங்களும் நல்ல எண்ணத்துல கூப்பிடுறான்னு போனாங்க. அங்க போனா அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் இருக்குது, அதுக்கு மேலே பெரிய ஒரு கல் ஒன்று வச்சிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே இருந்ததோட தலையில கல்லை போடுறது. இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அறிவிச்சு கொடுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அல்லாஹ்ட கட்டளை வஞ்சி இவங்க எல்லாத்தையும் நாடு கடத்துங்க, மதீனாவிலிருந்து ஒத்தரும் இருக்கையில பனு நதீர் போங்க. ரெண்டாவது பனு கைனுகா, இவன் என்ன செஞ்சாங்கண்டா ஒரு முஸ்லீம் சஹாபி பெண் ஒன்றை கொலை செஞ்சிட்டாங்க. அந்த பெண் சக்கராத்தில் இருந்தாங்க. சக்கராத்தில் வச்சு கேட்டாங்க, உன்னை யார் கொலை செஞ்சது? அப்போ அந்த பெண் சைக்கிணையில சொன்னா, இன்ன ஆள் தான் பனு கைனுகா, போங்க. எல்லாரையும் ஒரு கபீலாவை நாடு கடத்தி விட்டாங்க. மூணாவது பனு குறைதா, இவன் என்ன செஞ்சான்டா சேர்ந்திருந்து குழி வெட்டினான் ரசூலுல்லாஹ். உங்களுக்கு சுருக்கமாக சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன், ஏனண்டா என்ன துவா தான் எங்களோட பாடம், அதனால் இந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். துண்டு தெரிஞ்சிருந்தாலும் படிப்பீங்க தானே. இந்த பனு குறைதா மதீனாவில் நபி அவங்களோட ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க, நான் உங்களுக்கு எந்த துரோகம் செய்ய மாட்டோம். மக்காவிலிருந்து வந்த காஃபிர்கள் இருக்கிறாங்களே, முஷ்ரிக்குகள் மக்காவிலிருந்து வந்தாங்க, இவங்களோட சேர்ந்து ரசூலுல்லாவை தாக்கிட்டாங்க. அஹ்ஸாப்ல ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நபி அவங்க அஹ்ஸாப் யுத்தம் முடியட்டும்னு பார்த்துட்டு இருந்தாங்க. முடிஞ்சத்தோட பனு குறைலாவை அப்படியே ரவுண்ட் அப் பண்ணினாங்க. ரவுண்ட் அப் பண்ணி கிட்டத்தட்ட பல நாட்கள் இப்போ அவங்க மன்னிப்பு கேட்க வந்தாங்க. மன்னிப்பு தாரம், ஆனா தௌராத்ல என்ன சட்டமோ அந்த சட்டம் உங்களுக்கு நிலைநாட்டப்படும். இப்போ கடைசி முடிவுக்கு வந்தாங்க. சரி, அவங்களோட கூட்டாளி ஒன்று இருந்தார், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு முஆத் என்ன தீர்ப்பு வழங்குவாரோ அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்ன முடிவுக்கு வந்தாங்க. கடைசியா நபி அவங்க சாதை சந்திக்கவும் இல்லை. என்ன சஅத் இப்னு முஆத் கையில காயம் வந்து மஸ்ஜிது நபவியில ஆளை வச்சிருக்கு, சோம் இல்லாம. நபி அவங்க சொன்னாங்க, சரி சஅத் இப்னு முஆதை கூட்டிட்டு வாங்க. சஅத் இப்னு முஆத் வாரார், பனு குறைலா அப்படிலாம் இருக்கிறாங்க. அப்படியே சொன்னாங்க பனு குரைலா, சாத் நீங்க என்ன தீர்ப்பு தாரீங்களோ அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். சஅத் இப்னு முஆதுடைய உள்ளத்துல அல்லாஹ் தீர்ப்பை போட்டான். ஏன்னா ஏற்கனவே தௌராத்ல அந்த தீர்ப்பு இருக்குது யகூதியல்கிட்ட. இந்த துரோகம் செஞ்சதுக்கு தீர்ப்பு சஅத் இப்னு முஆத் வழங்கினாங்க. அவ்வளோ ஆண்களும் கொலை செய்யப்படும். தீர்ப்பை சொன்னோன்னு எப்படி இருக்கு? பெண்கள் எல்லாம் அடிமைகளாக்கப்படும், முழு சொத்துகளும் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துடும். இதுதான் தீர்ப்பு. தீர்ப்பு முடிய சஅத் இப்னு முஆத் மௌத்தாயிட்டார், ஷஹீத். தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டது. மதீனாவில் அறுநூத்தி சொச்சம் பேர் ஒரேடியா கொலை செய்யப்பட்டு இதில் மட்டும்தான். பெண்கள் எல்லோருமே கைதிகளாக்கப்பட்டாங்க, சொத்துகள் எடுக்கப்பட்டது, அவங்களோட வீடுகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த மூன்று கபீலாவுடைய மிக முக்கியமான பனு நதீர், பனு கைனுகா, பனு குரைதா. இந்த சூரா ஹஷிர்ல அல்லாஹ் இந்த பனு நதீரை பத்தி சொல்லிட்டு சஹாபாக்களுடைய முஹாஜிரீங்களுடைய அஞ்சு தன்மைகளையும் அன்சாரிகளுடைய அஞ்சு தன்மைகளையும் அல்லாஹ் சொல்றான். இதுல லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன அல்லதீன உக்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா. முஹாஜிரீங்கள்டா யார், அன்சாரிகள்டா யார் என்று சொல்லிட்டு பின்னால வந்தவங்க, இப்ப நாங்க முஹாஜிர்கள் அன்சாரிகளுக்கு புற வந்தாக்கள் நாங்க தானே, அதுக்கு பிறகு வந்த தாபியங்களா இருக்கிற நாங்க நாங்க என்ன செய்வோமாம்? அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம், பின்னால வந்தவங்க என்ன செய்வாங்க? யகூலூன, துஆ கேட்பாங்களாம். யாருக்கு? முன்னுக்கு வந்தவங்களுக்கு துஆ கேட்பாங்க. அந்த துஆ தான் இது, ரப்பனா ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். யா அல்லாஹ், எங்களையும் எங்கள்ல ஈமானோட முந்தினாங்களே சகோதரர்கள் சஹாபாக்கள், இவங்களோட பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ், இவங்களோட பாவத்தை என்ன செஞ்சிரு, மன்னித்து விடியா அல்லாஹ். வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ. யா அல்லாஹ், ஈமான் கொண்டவர்கள் சம்பந்தமான எந்த கில்லையும் கல்புல தராதே அல்லாஹ். மோசடி ஈமான் உள்ளவங்களை பத்தி நல்ல எண்ணத்தை தா எனக்கு. கில் என்றா அதுதான். இப்போ உதாரணமா என்ன சொல்றது, நான் யாரு பேர் என்ன, உங்களோட பேர் என்ன, ஷரீஃப் இருக்கார். ஷரீஃபை பற்றி ஒருத்தருக்கும் தெரியாது. ஒருத்தர் ஷரீஃபை பற்றி சொன்னதோட உடனே மோடையன் மாதிரி நம்புறது நாங்க. இது எங்கட கில், இது எங்கட என்ன, நாங்க பார்க்கவும் இல்லை, நாங்க காணவும் இல்லை. ஆனா ஒத்தன் சொன்னதுக்காக நம்புறது, இதுக்கு பேர் என்ன? இன்றைக்கு அதுதான் நடந்திருக்கு எல்லா இடத்துலையும். இன்றைக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது, ஆ இவரை பத்தி, சரி ஓகே, உடனே நம்பியாச்சு. நம்பி என்ன செய்யறது தெரியுமா? நல்லா இருந்த கல்பு கில்லாகுது. இதுதான் அரசியல், இதுதான் உலகத்தில். உலகத்தில் அரசியலும் இதுதான். இப்போ ஒத்தனை ஒத்தனை விழுத்தாட்டணும்டா அவனை பத்தி மோசமாக கதைக்கிறது.
அல்லாஹ் இந்த கில்ல தந்துராதே. வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. அப்ப கில்லு வந்துச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? சிரிச்சவர் சிரிக்கிறது இல்லை, சலாம் சொன்னவர் சலாம் சொல்றாரு. ஏன்டா உள்ளத்துல கசரன்னு விழுந்துட்டே அவரை பத்தி நல்லா தான் சிரிச்சிட்டு இருந்தது. இதுதான் கில். இதுதான் என்ன கில்லுங்கிறதா? சும்மா உள்ளத்துல முளைச்சிரும். இது இது வந்துடப்படாது. இது துவா ஓத ஓத உலகத்துல எங்களுக்கு நடந்த பிரச்சனை என்னண்டா, எங்களுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணல, ஆனா எவனோ ஒருத்தன் எங்களுக்கு சொன்னத்தை வச்சு எங்களோட உள்ளத்துல அவரை பத்தி உள்ள வஞ்சகம் வந்துட்டு. உங்களுக்கு யாரும் அவர் அநியாயம் பண்ணாரா? இல்லையே. உங்களோட என்ன பிரச்சனை? அவரோட உள்ள பிரச்சனை அவர் பார்ப்பார். என்னன்னு பார்ப்போமே பிரச்சனை என்னன்னு. இந்த துவாவை ஓத ஓத உள்ளத்துல உள்ள கில்லு போயிடும். உலகத்துல எத்தனை பேரை பத்தி எல்லாம் நாங்க கெட்டெண்ணம் வச்சிருக்கிறோமோ எல்லாம் போயிடும். அதுல ஈமான் கொண்டவங்கள் மீது அல்லாஹ் கில்ல தந்துடாதே. கடைசி துவாவுடைய முடிவு என்ன? ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். ரப்பே நீ இரக்கமுடையவன், ரஊஃப் நீ அன்புடையவன். இந்த துவால பாருங்க, ரெண்டு ரப்பனா வந்திருக்கு. எத்தனை ரப்பனா வந்திருக்குது? ஆரம்பத்திலேயும் ரப்பனா, கடைசிலேயும் என்ன? இன்னொரு விடயம், இப்ப இது எங்களை மௌத்தானவங்களுக்கு துவா கேட்கறது உதாரணமா. இப்ப மௌத்தானவங்களுக்கு துவா கேட்டா போகுமா? உலகத்துல பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று இன்றைக்கு. துவா கேட்டா போகும், குர்ஆன் ஓதினா போகாது. அது போற வழி வேற, இது போற வழி வேற தானே. குர்ஆ துவா கேட்டா என்ன செய்யும்? போகும். ஆனா எது போகாது? அப்படிதான் சொல்லி தந்திருக்காங்க, அப்படிதான் சொல்லி தந்து வச்சிருக்காங்க. குர்ஆன் எல்லாம் ஓதினா போகாது, துவா கேட்டா இஸ்திஃபார் செஞ்சா போகும். அது அப்படியே நடந்துச்சு படத்துல. தண்ட தண்ட கொள்கை கேத்த மாதிரி குர்ஆனை ஹதீஸ் அப்படியே வளைக்கிற, அவ்வளவுதான். போகாத ஒன்றே ஒன்று தான் ஈமான் மட்டும்தான் போகாது. என்ன போகாது? எந்த ஈமான எந்த வாப்பா கொடுக்கல. அதுக்குரிய ஆயத்து என்ன? وَأَلَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க செய்த முயற்சி உங்களுக்கு மட்டும்தான், வேறொருத்தருக்கு அதை கொடுக்க இயலாது. அப்படின்னா என்ன? ஈமான். அந்த ஆயத்துடைய விளக்கம் என்ன? ஈமான். அந்த ஆயத்துடைய விளக்கம் குர்ஆன் இல்லை, துவா இல்லை. இப்ப நான் மௌத்தான சஹாபாக்களுக்கு துவா கேட்கலாம், பெற்றோருக்கு துவா கேட்கலாம், பெற்றோருக்கு இஸ்திக்ஃபார் செய்யலாம், பெற்றோருக்கு குர்ஆன் ஓதலாம், பெற்றோருக்கு ஹஜ்ஜி செய்யலாம், பெற்றோருக்கு உம்ரா செய்யலாம், பெற்றோருக்கு சதக்கா கொடுக்கலாம், வக்ஃப் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். ஒன்றே ஒன்று செய்யல. என்ன செய்யல? எனக்கிட்ட இருக்கிற ஈமான கொடுக்கல.
அப்போ ஹஜ்ஜி செய்யலுமா? இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் வந்து கேட்டா, என் வாப்பா மௌத் ஆயிட்டார், ஹஜ்ஜி செய்யவா? சொன்னா ஹஜ் செய், பதில் ஹஜ்ஜன்னு சொல்லுவாங்களே. ஹஜ்ஜி செய்யலாம், உம்ரா செய்யலாம், துவா கேட்கலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம். ஆனா எங்கள்கிட்ட ஒரே ஒன்று பர பலவிக்கு என்ன, ஒன்றே ஒன்று போவாது. என்ன போவாது? ஏன் போவாதுன்னு சொன்ன தெரியுமா? அந்த கத்தம் கத்தம்னு ஒன்று கொண்டு வந்தாங்களே, கத்தம் என்று, ஹத்முல் குர்ஆன், அது பேர் என்ன? ஹத்முல் குர்ஆன் என்று வைப்பாங்க. அதை இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் இது போகாது அப்படின்ட்டாங்க. அப்படின்னு இல்லை, தெளிவா விளங்கி கொள்ளுங்க. ஒன்றே ஒன்று போகாது. என்ன போகாது? ஈமான் மாத்திரம். எங்கட ஈமானை யாருக்கும் கொடுக்க இயலாது. ஈமான தவிர உள்ள மற்ற எல்லா அமல்களும் என்ன செய்யலாம்? செய்யலாம். இது இந்த துவா மிக முக்கியமான துவா. ரப்பனா ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அடுத்தது எழுபத்தி ரெண்டாவது துவா. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். இது யார் கேட்ட துவா தெரியுமா? இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. ரப்பனா அலைக தவக்கல்னா, ரப்பே உன் மீது நான் தவக்குல் வைக்கிறேன், உன்னை நம்புறேன் யா அல்லாஹ். வ இலைக அனப்னா, உன் பக்கமே சாய்கிறேன் யா அல்லாஹ். வ இலைக்கல் மஸீர், உனக்கிட்ட நான் ஒரு நாளைக்கு வர இருக்கிறேன் யா அல்லாஹ். ஏன் ஓதினாங்க இது? இது ஏன் ஓதினாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடைசியில நிராசை அடைகிறாங்க. என்ன நிராசைன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்ற. இப்போ எங்கட பயானுகளுக்காவது நூறு நூற்றி ஐம்பது பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொந்த வாப்பா கூட தாவத்துக்கு உதவியா இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கவலை பிடிச்சிட்டு இதுல அல்லாஹ் இதை சூரத்துல் மும்தஹினாவில் அல்லாஹ் சொல்றான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? வாப்பாவை பார்த்து சொல்றாங்க, வாப்பாவே ல அஸ்தக்ஃபிரன்ன லக், உங்களை இஸ்திஃபார் செய்றேன் வாப்பா. வமா அம்லிகு லக் மினல்லாஹி மின் ஷை, எனக்கு எதுவும் சொந்தம் இல்லை, ஆனா எனக்கு நான் நம்புறேன் ஒரே ஒருவனை யார, அல்லாஹ் மட்டும் நம்புறேன் அப்படின்னு தான் ஊரை விட்டு போனாங்க. அந்த நிலைமை எங்களுக்கு வந்தா தான் தெரியும். அந்த நிலைமை எங்களுக்கு வந்தா தான் தெரியும். அப்படிப்பட்ட ரப்ப மட்டும் நம்புறேன். ரப்பனா ரப்பே அலைக தவக்கல்னா, உன்னை மட்டும் நம்புறோம். வ இலைக அனபினா, உன் பக்கமே சாய்கிறோம். வ இலைக்கல் மஸீர், உன்னிடத்திலே ஒரு நாளைக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எழுபத்தி மூணாவது துவாவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா தான். அது புறம் தொடர்ந்து கேட்டாங்க. ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரூ, ரப்பே காஃபிர்களை எனக்கு ஃபித்னாவாக்கிறாதே.
காஃபீர்களால் ஃபித்னா வந்தால் என்ன நடக்கும்? துன்பம் வர தொடங்கிடும். தர்கா டவுனை பற்ற வச்சான், திகனையை பற்ற வச்சான், என்னத்துக்கு பற்ற வச்சான்? தர்கா டவுன் என்னத்துக்கு பற்ற வச்சான்? என்னத்துக்கு பற்ற வச்சான்? காஃபீர் முஸ்லீம் தானே, வேற என்ன பிரச்சனை அவனுக்கு? அவன் காஃபீர் நீ முஸ்லீம் என்னது தானே. தர்கா டவுன் ஒரு சிங்கள வீட்டை பற்ற வைக்க இல்லையே, பற்ற வச்செல்லாம் யார கூட? சரி, திகனையில் என்னத்துக்கு பற்ற வச்சது? திகனையில் என்னத்துக்கு கொலை செஞ்சது? இதுதான் காஃபிர் ஃபித்னா. இப்போ ஸ்ரீலங்காவில் மட்டுமா? ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் முடிஞ்சிட்டு, இப்போ ஸ்ரீலங்காவில் என்ன என்னமோ முடிஞ்சிட்டு, அங்கால பலஸ்தீனில் முடியல, எத்தனை நாடுகளில் முடியல பிரச்சனையே. இது காஃபீர்களுடைய ஃபித்னா. இது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் காஃபிருடைய ஃபித்னா உள்ளுக்கு மாட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி யார்? முதல் மனைவி சார்ரா. சார்ராவை கூட்டி எடுத்துட்டு வராங்க மிஸ்ரால. மிஸ்ரால வரும் பொழுது அங்கிருந்த மன்னன் என்ன செஞ்சான்? சார்ராவுடைய அழகை பார்த்துட்டு சார்ரா பிடிச்சிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சார்ரா கிட்ட சொன்னாங்க, உன்னை பிடிச்சா நீ சொல்லு, அவரோட சகோதரி என்று சொல்லு. ஆனால் பிடிச்சிட்டான். பிடிச்சதோட சார்ரா என்ன செஞ்சா, தொழுது துவா கேட்கிறான். சார்ராட துவா கபூல் செய்யப்படுற ஒரு பெண் சார்ரா. துவா செஞ்சதோட அந்த மன்னனுடைய கால் கை வளம் இல்லாமல் போயிட்டு, உடனே பிடிக்க இயலாமல் போயிடுச்சு. இவன் என்ன செஞ்சான்? அந்த மன்னன் மன்னிப்பு கேட்டான், என்னை மன்னிச்சிரு, நான் இது போகிற உன்னை கூட கூட தொட மாட்டேன், எனக்கு துவா கேளு சீராகுது. திரும்ப சார்ரா துவா கேட்டாங்கன்னு சரியாயிடுச்சு. சரியானதோட திரும்ப பிடிக்க போனான் சார்ரா ரெண்டாவது தடவை. திரும்ப சார்ரா துவா கேட்டான், திரும்ப சொத்தி ஆயிட்டான். இப்படி மூணு தடவை நடந்துச்சு. கடைசியில் என்ன செஞ்சான்டா அவன், நீங்க பிடிச்சிட்டு வந்திருக்கிறது மனுஷன் இல்லதா, இது இது என்னமோ ஒரு படைப்பா இருக்கு, துவாக்கு கேட்க கபூல் ஆகுது அப்படின்ட்டு தான் அவன் ஹாஜர் என்ற அந்த பெண்ணை வேலை கொடுத்தது. நான் ஹாஜர் எடுத்துட்டு போ அப்படின்னு. இந்த சார்ராவை பிடிச்சி விட்டதுக்கு பிறகு எவ்வளோ ஃபித்னால மாட்டினாங்க. உங்களோட மனைவியை ஒருவன் பிடிச்சிட்டு போறான்டா உங்களுக்கு எப்படி இருக்கு? எவ்வளோ பெரிய ஃபித்னா இது. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு, யா அல்லாஹ் காஃபீர்களுடைய ஃபித்னாவாக எனக்கு ஆக்கிடாதே காஃபீர்களை, வக்ஃபிர் லனா, என்னை மன்னிப்பாயாக. திரும்ப ரப்பனா, எத்தனை ரப்பனா வந்திருக்குது? ரெண்டு ரப்பனா வந்திருக்கா இல்லையா? திரும்ப ரப்பனா, ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம், யா அல்லாஹ் நீ யாவற்றை மிகைந்தவன், ஞானம் மிக்கக்கூடிய அசீஸ் ஹக்கீம். மேல பாருங்க, எழுபத்தி ஓராவது துவால பாடுங்க, இன்னக ரஊஃபுர் ரஹீம். இன்னக அல்லாஹ் எத்தனை பேரை அழைச்சாங்க? ரெண்டு பேரை. இங்க பாருங்க, அல்லாஹ் எத்தனை பேரு? அசீசுல். அல்லாஹ்ட ரெண்டு ரெண்டு பேரை அல்லாஹ்வை கூப்பிடும்.
அல்லாஹ்வுக்கு அது விருப்பமான துவா. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாக்களை ஓதக்கூடியவர்களாக எங்களை மாக்குவானாக. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை முடிப்போம். குர்ஆனுடைய துவாவை முடிச்சுட்டு மற்ற தொழுகையுடைய ஜனாசாக்குடைய துவாக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். நீ ஓதின துவாக்களை ஓதி பாருங்க. ரப்பனா ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. رَبَّنَا عَلَيْكَ تَوَكَّلْنَا وَإِلَيْكَ أَنَبْنَا وَإِلَيْكَ الْمَصِيرُ. رَبَّنَا لَا تَجْعَلْنَا فِتْنَةً لِلَّذِينَ كَفَرُوا وَاغْفِرْ لَنَا رَبَّنَا إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.